மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னடா அது ஏற்றிக்கிட்டே இருக்கானேன்னு பார்த்தேன். கார்த்தால திறந்தோன்னா முப்பது பாயிண்ட் டவுன், கொஞ்ச நேரத்தில் ஐம்பது பாயிண்ட் டவுன், இப்போ நான் பேச அடித்தா நூற்றி எழுபது பாயிண்ட் டவுன். பேங்க் நிஃப்டியும் டவுன். முந்தான நாள் பேங்க் நிஃப்டியை இறக்கினாங்க, மற்றதை வச்சு ஏற்றினாங்க. நேற்று பேங்க் நிஃப்டி ட டப்பா டான்ஸ் ஆடிச்சு. இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மார்க்கெட்டை ஏற்றிட்டாங்க. இப்போது பல இது மாதிரி இதில் அவ்வளோ ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு நம்ம சொன்னாலும் கேட்காம ஒரு குசியில் ஏற்றிட்டாங்க. அது இப்போ இன்றைக்கி இறக்குறாங்க. ரொம்ப நாள் இது தாங்காது, கோல்டு லெவல் விசிட் ஆகும். ஏன்னா அமெரிக்காவில் market extremely highly over valued, especially என்விடியாவே எட்டு percent of S and P five hundred. அங்கே காற்று இறங்கிச்சுன்னா இங்கேயும் காற்று இறங்கும். அங்கே ஒரு M I T paper என்ன சொல்கிறான்னா, இந்த நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இவங்க ஏஐயில் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு பேப்பர் எழுதியிருக்கான். அந்த பேப்பரை பற்றி நானும் வினோதும் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பி ரிச்சில் கீழே லிங்க் அனுப்புகிறேன். இருபத்தாறு பேஜ் நோட்டு. ஸோ அங்கே பூம் கரைஞ்சிச்சுன்னா இங்கே என்ன ஆகும்னு தெரியாது. நேற்று நடுவில் கட்டப்பட்டு நம்ம இன்ஜினியர் வந்து விற்று அதை எண்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு பைசா கொண்டு போனார். திரும்பி வெள்ளைக்காரன் வந்தான், தொப்புன்னு போட்டான், எண்பத்தி ஏழுக்கு மேலே போயிடுச்சு. இன்றைக்கி உனக்கு அது கடை கடை கடைன்னு போகும். உங்கள் டாலர் உங்கள் பணம் படுத்துக்கிச்சு. சரியா? இது அங்கே தங்கம் ஒரு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் இருக்குது. ஏறும் இறங்கும் தங்கம். இன்றைக்கி பேங்கிங்கில் பல நியூஸ் இருக்குது. இந்த பல நியூஸாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு IndusInd பேங்க்கு என்எஸ்ஐசியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிறு தொழிலுக்கெல்லாம் நாங்கள் லோன் கொடுப்போம் அப்படின்னு இருக்கிறாரு. சேர்மன் என்ன சொல்லியிருக்கிறார், ராஜீவ் ஆனந்த் மூணு வருஷத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு. நான் ராஜீவ் ஆனந்த் எனக்கு பர்சனலாக அவர் கேரியரை ட்ராக் பண்ணாது பண்ணலைன்னு சொன்னேனே தவிர அவர் இன்காம்பிட்டன்ட்டுன்னு நான் சொல்லலை. லெகசி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நாங்கள் சால்வ் பண்ணிட்டோம், நாங்கள் திரும்பி க்ரோத் பாத்தில் போகிறோன்னு அந்த ஹிந்துஜா அப்பாயிண்ட் பண்ண சேர்மன் சொல்லியிருக்கிறார். Hinduja three point five billion dollar நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது ஓவராலாக IndusInd பேங்க்கில் இந்த செய்தி. கர்நாடகா பேங்க்கில் எழுபத்தஞ்சாயிரம் கோடி தான் அட்வான்சஸ் இருந்தது, one point nine percent decline இருந்தது. பட்டர் அப்படின்னு ஒரு புது எம்டியை போட்டிருக்காங்க. ராகவேந்திர பட்டு ஒரு பேர், நான் செல்லமாக பட்டர்னு கூப்பிட்டேன். பெங்களூரை சேர்ந்தவர், அந்த பேங்க்லேயே கிளர்க்குலேருந்து ஜிஎம் ஆனவர். அவர் என்ன சொல்லிட்டார், அடுத்த வருஷம் நாங்கள் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ஆக்குவோம் பத்தாயிரம் கோடியை ஏற்றுவோம் லோனை. அதுவும் எங்கள் ஏரியாவில் agriculture, retail and small M S M E கொடுப்போம். கார்ப்பரேட்டு, மிட் கார்ப்பரேட்டு கொடுத்ததெல்லாம் ஈல்டு குறைஞ்சிருச்சு, அந்த லோனெல்லாம் நாங்கள் திரும்பி கலெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் கர்நாடகா பேங்கை பற்றி ஒரு நியூஸும் உங்களுக்கு சொன்னேன். மின்ட்டில் ஐடிஎஃப்சியை வாரி ஒரு பேசாக ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். அவங்க அப்பப்போ ஈக்விட்டி டைல்யூஷன் பண்ணுறாங்கன்னு. இந்த ஈக்விட்டி டைல்யூஷன் ஆல்ரெடி அவர் முன்னாடியே பண்ணுவேன்னு சொன்னது தான். ஒன்று வந்து Warburg Pincusம் இன்னொன்று அபுதாபிக்கும் பண்ணியிருக்கிறார். இது மாதிரி கேபிட்டலை சேஃப்டி பண்ணுறது ஒரு பேங்க்குக்கு நல்லது. முன்னாடி டி டிவேல்யூ இது குறைச்சது, கேபிட்டல் வாங்கினது கார்ப்பரேட் லோன்ஸை சரி பண்ணுறதுக்கு. அது சரியாயிடுச்சு. இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸில் ப்ராப்ளம். அதுக்கு அவர் ஆல்ரெடி பர்சனலி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டார் அண்டு கார்ட் ரெயில்ஸ் போடுறேன்ட்டார். ஸோ அடுத்த வருஷம் அந்த ரிப்போர்ட்டே சொல்லுது நல்லா ப்ராஃபிட் வரும்னு. பட் ஈக்விட்டி இன்ஃப்யூஷன் பண்ணியிருக்க வேண்டான்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஈக்விட்டி இன்ஃப்யூஷன் இருந்தால் தான் ஒரு பேங்க்கு பின்னாடி க்ரோ ஆகும். ஷார்ட் டேர்மில் நம்மளுக்கு பெயின் இருந்தாலும் லாங் டேர்மில் நல்ல லாபம். நம்ம இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் கன்சிடர் பண்ணோம். இப்போ அறுபது ரூபாவில் இருக்குது. இங்கேருந்து ஒரு அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இருக்கிறீங்கன்னா இந்த பேங்க்கில் இருங்க, இல்லாட்டா எக்ஸிட் கன்சிடர் பண்ணிக்கங்க ப்ராஃபிட்டபுளாக இருந்தால். பட் நான் எக்ஸிட் பண்ண போகிறதில்ல, எனக்கு வைத்தியநாதன் மேலே ஃபுல் நம்பிக்கை உண்டு. அந்த ரிப்போர்ட் அப்புறம் யாராவது படிச்சுட்டு டென்ஷனாக போகிறீங்கன்னு இதை முன்னாடியே சொல்லிட்டேன். டிவிஎஸ் என்ன சொல்கிறான், நாங்கள் பஜாஜோட போட்டி போடுறதுக்கு எலக்ட்ரிக் த்ரீ வீலர் ஆட்டோவில் கோதாவில் இறங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹீரோ மோட்டார் கார்ப்பை நான் கூவி கூவி சொன்னேன், அது இப்போ ஐயாயிரத்தி எட்டுக்கு போயிடுச்சு. This does not change all the problems that are there. அவங்களுக்கு வந்து இன்னும் பைக்கெல்லாம் கிடையாது. ஸோ வெளியிலேருந்து ஏத்தரை எப்படி முழுங்குவாங்கன்னு தான் பார்க்கணும். அங்கே நிரஞ்சன் குப்தான்னு ஒருத்தர் அங்கேருந்து சிஎஃப்ஓவாக இருந்து சிஇஓ ஆனவர் வேலையை விட்டார். இப்போ ஏன் வேலையை விட்டாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் போய் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் கட்சியில் சேர்ந்துட்டார். இந்த பிரியா மேடம்க்கு அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துட்டார் அங்கே. ஸோ ஹெச்யூஎல்லோட சிஎஃப்ஓவாக இருக்க போகிறார். இதுதான், இதனால தான் நிரஞ்சன் குப்தா அங்கேருந்து ஓடி போயிட்டார். இனிமே ஒரு ஹீரோ மோட்டர்லேருந்து ஹெச்யூஎலுக்கு போகிற பெரிய விஷயம். ஹெச்யூஎல்லேருந்து ரெண்டு பெரிய ஆட்கள் டாடா குரூப்புக்கு வந்தாங்க. ஒருத்தர் ஆர் கோபாலகிருஷ்ணன் இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ இன்னொருத்தர் வந்து நம்ம பிபி பாலாஜி, அவர் தான் டாடா மோட்டார்ஸில் இப்போ க இதுக்கு எம்டியாக இருக்கார், ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு. அண்டு இந்த குரூப்புக்கே வைஸ் சேர்மன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அவரும் ஹிந்துஸ்தான் யூனிலிவர்லேருந்து தான் வந்தாருன்னு நம்ம பார்க்கணும். கென்னில் ஒரு ஆர்டிக்கலில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, டாடா மியூச்சுவல் டாடா ஏஎம்சி வந்து மெதுவாக UTI ஷேர்ஸை வாங்கிட்டே இருக்காங்கன்னு. ஆல்ரெடி ஒன் பாயிண்ட் எயிட் வாங்கிட்டாங்க. மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்டேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. UTI கபலீகரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களால திரும்பி க்ரோ ஆக முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. UTI கபலீகரம் பண்ணுறதுக்கு six thousand seven hundred crores வேணும்.
டி ரோ அண்ட் பிரைஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து பெரிய மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர், அவங்க ஒத்துப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்திருக்கு. அந்த செய்தியும் நம்மளை வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ UTI வந்து ஒரு லிஸ்டட் கம்பெனி. அந்த லிஸ்டட் கம்பெனியை டாட்டா வாங்கி மர்ஜானா டாட்டா ஏஎம்சி ஆட்டோமேட்டிக்காக லிஸ்ட் ஆகிடும். பட் அதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக இன்னும் தெரியலை. டாட்டா கேபிட்டலோட டூ பில்லியன் இஷ்யூ வரப்போகுது. இது வந்து உருட்டி பார்க்குற கேஸ் மாதிரி தான். லாட்ரி சீட்டு கிடச்சா உண்டு. பேங்க்கு வேறு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, பயங்கரமாக போகும். நாற்பது வாட்டி ஐம்பது வாட்டி சப்ஸ்கிரைப் ஆகும். லாட்ரியில் போட்டு நம்மளுக்கு கிடச்சதுன்னா உங்களுக்கு ஓகே. லாட்ரியில் கிடைக்கலன்னா வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி கிரே மார்க்கெட்டில் six times seven times book போயிட்டுருக்கு. அதனால் இவங்களோட லிஸ்டிங் ப்ரைஸ் அவ்வளோ கீழே இருந்ததுன்னா ப்ரைவேட் மார்க்கெட்டில் வாங்கினவனுங்கெல்லாம் தர்மடி. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த லேட் ஸ்டேஜில் இந்த ப்ரைவேட் மார்க்கெட்டில் இறங்காதீங்க. இந்த க டாடா கேபிட்டலுங்கிறது கன்சிஸ்டன்ட்லி ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஃபஸ்ட் குவார்ட்டர்லேயும் ஆயிரம் கோடிக்கு மேலே லாபம் பண்ணிடுச்சு. இது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல கெஸ்ஸாக இருக்குது. ஐடிசி இன்றைக்கி இறங்கி இருக்குது. நம்ம ஹாக்கியை தூக்கலாம். ஜிஎஸ்டி வந்து நாற்பது பர்சன்ட் சிகரெட்டு போகும். ஆனால் காம்பன்சேஷன் செஸ் அதை எடுத்து விலை ஏறாது, சேம் டேக்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு பிரதமர் பேசினார். எக்ஸ்பர்ட்ஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் ஒரு டேக்ஸை போட்டாங்கன்னா டேக்ஸ் எடுக்கிறது கஷ்டம். அதனால் காம்பன்சேஷன் செஸ்ஸை எடுக்காமல் இந்த நாற்பது போட்டாங்கன்னா தம் அடிக்கிறவங்களுக்கு ஒரு ஒம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போகும். அதனால் தம்மு வந்து பீடியாக மாறும். அதனால் சிகரெட் வால்யூம் குறையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சிகரெட் வால்யூமு குறையுமா குறையாதான்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் அதனால் ஐடிசியை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். I T C mainly food company. Food ப்ராஃபிட்டபுளாக மாறிடுச்சு. வந்த வரைக்கும் லாபம். நான் பார்த்த வரைக்கும் விலை ஏற்றினாலும் ஊதுறவன் ஊதின்னு தான் இருக்க போகிறான். மற்ற செலவை கம்மி பண்ணுவான், ஊதுறதை ஊதுவான். யூரோப்லேயும் நிறைய பேர் ஊதின்னு இருக்காங்க. அதனால் ஊதினது குறையும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஜெரோம் பவுல் அப்படிங்கிறவர் ஜாக்சன் ஹோல் மீட்டிங் பேச போகிறாரு. இந்த ஜாக்சன் ஹோல் மீட்டிங் அவரோட கடைசி ஜாக்சன் ஹோல் மீட்டிங்காக இருக்கும். ஏன்னா ட்ரம்ப்பும் அவரை தூக்கி வெளில போட்டு மிதிக்க போகிறாரு. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபெட்டு இந்த குக்கெல்லாம் ரிசைன் பண்ண மாட்டாங்கன்னு, எப்படியாவது நம்மளுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதான்னு ட்ரம்ப் சுற்றிட்டுருக்கார். அதனால் ட்ரம்ப்புக்கும் ஜெரோம் பவுலுக்கும் குஸ்தி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அவர் ஜாக்சன் ஹோலில் பேசுகிறார். அடுத்த வாரம் என்விடியா ஏர்னிங்ஸ் வருது. என்விடியா ஏர்னிங்ஸ் பெட்டர் இம்பேக்ட் கொடுக்குமா இல்லை ஜாக்சன் ஹோல் ஸ்பீச்சு நிறைய என்ட்ரி கொடுக்குமான்னு தெரியல. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டே ஒரு கம்பெனி ஏர்னிங்ஸ்னால மூவ் ஆகும்னா அது நேரோ டாப்பு ரொம்ப டேஞ்சரஸ். இதெல்லாம் பார்க்குறச்ச அண்டர் வேல்யூடாக பார்த்து நம்ம ஹாப்பியாக வேடிக்கை பார்ப்போம். அது கூட இந்தியா வந்து சைனாவோட கட்டுப்பிடி வைத்தியம் போயிட்டாங்க. சைனா இங்கே கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணிவிட்டு அடுத்த ஊரே பாகிஸ்தானுக்கு போனாங்க. அது நம்ம மீடியா சொல்லாது.
அதே மாதிரி கேப்சர் ஆன டெரிட்ரிலாம் திரும்பி வருமான்னு பேச முடியல. இப்போதைக்கு யாருமே இருக்குல்ல, அநாத ரட்சகா சைனா அப்படின்னு போய் நம்ம அவங்களோட கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் சைனா நம்மகிட்டேருந்து பொருள் வாங்க மாட்டான், அங்கேருந்து பொருள் கொடுப்பான். இன்றைக்கி பேச்சில் கூட நம்மளுக்கு வந்து எதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்னு நம்ம கிரேட்ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். அவன் நம்மகிட்டேருந்து என்ன வாங்குவான்னு சொல்லலை. அமெரிக்கா தான் one of the very few countries இந்த வேர்ல்டு நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ் வச்சுருக்கோம். அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் எப்படி காப்பாற்ற போகிறோங்கிறது தான் முக்கியமான விஷயம். ரெண்டு நாட்டாக நாட்கோ அடிச்சிருக்கிறாங்க. நாட்கோவை கன்சிடர் பண்ணுங்கள், சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணுங்கள், ஐடிசி கன்சிடர் பண்ணுங்கள். பொழுது போலன்னா கர்நாடகா பேங்க் கூட கன்சிடர் பண்ணலாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ப்ராப்ளம் இருக்குது போல இருக்குது. இது மார்னிங் கான்டெக்ட்னு ஒரு டிஜிட்டல் பேப்பரில் வந்திருக்கு. அவங்களோட ரீட்டைல் பிஸ்னஸ் ஃபாலிங் ஃப்ளாட், அதனால க்ரோத்தே இல்லை. நிறைய ஐகானிக் பிராண்டை வாங்கியிருந்தாலும் அண்டு எஃப்எம்சிஜியில் தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணாலும் பெரிய ப்ராப்ளம் இருக்குது, பெரிய க்ரோத் இல்லை ரீட்டைல்லன்னு செய்திகள் சொல்லுது. இது மார்னிங் கான்டெஸ்ட்டில் வந்திருக்கு. ஆர்டிக்கல் சைடில் போகிறேன், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி இதுதான் நியூஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. இன்றைக்கி ஷாப்பிங் திருவிழா, அதனால் ஹாக்கியை தூக்குங்க, ஸ்டா பட்டாசு லிஸ்ட்டை திறங்க, என்ன கன்சிடர் பண்ண முடியுமோ கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.